கஷ்டம் அவனோட கிட்னியும் நல்லா உதயம் சாணியும் வாரி மூத்தத்தையும் ம் நைஸ் பிளே அது இல்லைடா ஜாயி யாரா இந்த ஒரிஜினல் ராகுல் அவனை கட்சியான ம் ஓஹோ அப்படி அவனையும் ஏமாத்திட்டு எஸ்கேப் ஆகிட்டேன் அதுதானே கிளைமேக்ஸே இல்லை சாமி அதுலேயே ஒரு ட்விஸ்ட் இருக்கு இன்னும் ட்விஸ்டா ஏங்க உங்கள் கிட்டே ராகுலோட ஃபோட்டோ இருக்கா அதை நான் பார்க்கலாமா ஒன் ஆ ஜோய் எங்கடா இருக்க நான் வீட்டில் இருக்கேன்டா சுனில் கல்யாணத்தை அட்டைன்மெண்ட் இப்ப தான் வந்தேன் பாராட்டு விழா எப்படி நடந்தது ம் நீ அங்கேயா இருக்க ஆ இருப்பேன் ஏன்டா ஒன்னு ஒரு ஆள் பார்க்கணுமாட்டா ஆ போலாம நீ வா ஓகே ஓகே சரி என்ன ஐவே டேய் இது நான் தான் ஹேய் என்ன அடிக்கிறீங்க சிஸ்டர் ஒரே எடதே இல்லடி அவவா ஏ எதுடா எவ்ளோ தயியம் நீ சொல்லிட்ட அடிடா அம்மா என்னடா என்னடா தெரியும்டா நாயே ஹூண்ணா ஹண்ணா ஓ அம்மா தி 오늘+ <나는 차 Tampa wird>

அன்பு நமக்கு ஆண் குழந்தை இருக்கு இருந்து அடிமல் அடி வாங்குறேன் கொலை வழக்கில் ஐ முன்னூத்தி நாலு தற்செயலாக நடந்த கொலை ஐபிசி நூத்தி இருபது பி கொலை திட்டம் தீட்டுதல் ஐபிசி இருபத்தி ஒன்று சாட்சிகளை கலைத்தல் போன்ற குற்றங்கள் குற்றவாளிகள் மீது சந்தேகத்துக்கிடமின்றி நிரூபிக்கப்பட்டுள்ளதால் முதல் குற்றவாளி சுவாமி பகிரானந்தாவுக்கு ஏழு வருடம் கடுங்காவல் தண்டனையும் பதினொன்றாம் குற்றவாளி ஜாய் சொருபானந்தாவுக்கு நான்கு வருடம் கடுங்காவல் தண்டனையும் விதிக்கப்படுகிறது சார் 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 நீங்கள் கோயம்புத்தூர்ல தேர்ந்த சீடி தான் சார் காட்டுக்குள்ள இருந்ததுனால கம்யூனிகேஷன் கிடைக்கல சார் எல்லாம் கட்டாய்ச்சி

ഒരു ടിക്കറ്റ് ഇന്നു മൂകാംബിക ടിക്കറ്റ് കൊടുങ്ങ பாருங்க போலாம் அந்த டிக்கெட்ல நம்பர் என்னன்னு பாரு எங்க உள்ள மட்டும் என்ன பார்த்தா கொன்று என்னையா சொல்ற போட்டு சாமி நான் போட்டு கொடுத்துறது காலிங்க ஏன் சாமி வேணா சாமி சுவாமி ஜெயபாரதி கையில இருக்கிறது ஏன் வர போட்டு கொடுத்துட்டா

Anda mau ke Pak